கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலைக்கு ராகுல் காந்தி கண்டனம். உண்மையை மூடி மறைக்க மேற்கு வங்க அரசு முயற்சித்ததாக புகார். நடுவண் அரசின் கல்வி வேலைவாய்ப்புக்கான இடஒதுக்கீட்டில் கிரீமிலேயர் முறையை ஒழிக்க வேண்டும்- மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். விடுதலை நாளையொட்டி ஆளுநர் அளிக்கும் தேநீர் விருந்தை புறக்கணிக்கும் திமுக கூட்டணி கட்சிகளை தொடர்ந்து அறிவிப்பு. சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பசுமை பூங்காவாக மாற்றக் கோரி பசுமை தாயகம் சார்பில் கையெழுத்து இயக்கம். பாட நூல்கள் விலை உயர்த்தப்பட்டதில் லாப நோக்கமில்லை, தயாரிப்பு செலவு உயர்வே காரணம் என அமைச்சர் அன்பில் மகேஷ் விளக்கம். வேலூர் சிறையில் உள்ள போக்கிலி நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது. காவலில் எடுத்து விசாரிக்க காவல்துறை முடிவு. தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதலுக்கு கண்டனம். திருச்சியில் இலங்கை நிறுவனத்தை முற்றுகையிட்டு போராட்டம். திருவில்லிபுத்தூர் அருகே வெடியாலை விபத்தில் பலியான தொழிலாளர்கள் குடும்பத்தினருக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் இழப்பீடு தமிழக அரசு அறிவிப்பு. கோலாலம்பூரிலிருந்து கடத்தி வரப்பட்ட ஒன்றரை கோடி ரூபாய் தங்கம் திருச்சி வானூர்தி நிலையத்தில் பறிமுதல். பெண் பயணியிடம் விசாரணை. வேர்களை தேடி திட்டத்தின் கீழ் தமிழகம் வந்துள்ள அயலக தமிழ் மாணவர்கள் செஞ்சிக்கோட்டையை சுற்றி பார்த்து மகிழ்ச்சி.